ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். மே செகண்ட் அன்னைக்கு வருது. ஒன்றாம் தேதி ராத்திரி ஏழு மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க. நாளைக்கு ஒரே நாள் தான் டைம் இருக்குது. நாளைக்கு ராத்திரி வரை நீங்கள் கொடுக்கலாம். நாளைக்கு ராத்திரி ஏழு மணி வரைக்கும் நீங்கள் கொடுக்கலாம், சரிங்களா? அதே போல் நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எதுக்கு பெயர் கொடு கொடுக்குறோம், இது என்ன மாதிரி விசேஷம்லாம் இதில் இருக்குது அப்படிங்கிறது நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த ஃபோர் இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். சப்போஸ் இந்த வீடியோ நீங்கள் புதுசாக பார்த்துட்ருக்கீங்க, எங்களுக்கு இதை பற்றிலாம் தெரியல, இல்லை என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும், நாங்களும் வந்து இதில் பெயர்கள் கொடுக்கலாமா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுக்கலாம். இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் வந்து நம்ம கொடுத்துருக்கோங்க. இந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன ஏதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். அப்படி நீங்கள் பெயர்கள் கொடுக்குறீங்கன்னா அவசியம் எந்த ஊர்லேருந்து கோரிக்கை அனுப்புகிறீங்களோ அந்த ஊர் பெயர் போட்டு கண்டிப்பாக அனுப்பணும், அதை மறந்துடாதீங்க. அதே போல் உங்களுக்கு பேமெண்ட் பண்ணுறதுல ஏதாவது இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா எனக்கு அந்த வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, அந்த நம்பரில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், அதில் வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. நான் வந்து உங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷன் வந்து நான் அதில் கொடுக்குறேன், சரிங்களா? அதே போல் இன்றைக்கி ஒரு சகோதரி அவங்களோட சக்ஸஸ் ஸ்டோரி வந்து சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கு என்ன மாதிரி நன்மை நடந்துச்சுன்னு. அது கேட்டுட்டு இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற இந்த விஷயத்த நீங்கள் இன்றைக்கி டைம் இருக்குமான்னு உங்களுக்கு தெரியல, இன்றைக்கி எல்லாம் அக்ஷய திருதியை பயங்கர பிஸியாக இருப்பீங்க. சப்போஸ் உங்களுக்கு இது எப்போ கேட்கணும்னு டைம் இருந்தாலும் கண்டிப்பாக இந்த விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னு நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன். போன பஞ்சமிக்கு தான் நான் வந்து பணம் கொடுத்தேன். வராகி அம்மா நினச்சிக்கிட்டு பணம் கொடுத்தேன். எனக்கு கடன் பிரச்சனைலேருந்து ஒரு விடிவு, அதாவது எப்படின்னா கொஞ்சமாவது ரிலீஃப் கிடைக்க எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கு வராகி அம்மா. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் ஒரே ஒரு பஞ்சமிக்கு மட்டும் தான் ரொம்ப கண்ணீரோட பணம் கட்டினேன். அதுக்கு தான் எனக்கு எனக்கு நல்ல எனக்கு நல்ல முடிவு கிடச்சிருக்கு. எனக்கு வாய்ப்பு நீங்கள் கொடுத்தீங்க பாருங்கள். இந்த மெசேஜை கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப நல்லா இருக்கணும். என் கண்ணீரை தொடங்கி இல்லைன்னா நான் உயிரோடையே இருந்திருக்க முடியாது. என்னடா பண்ணுறது, எப்படி சமாளிக்க போகிறேன்னு தெரியலையே, கையில் பணம் இல்லையே, எப்படி வட்டி கட்ட முடியாதேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அம்மா வந்து அதுக்கு பெரிய ஒரு உதவி பண்ணியிருக்காங்க. வராகி அம்மா போற்றி போற்றி. இந்த மெசேஜை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஒரு ஒரு பஞ்சமிக்கு தான் நான் பணம் கட்டினேன். இப்போ தான் போன பஞ்சமிக்கு தான் பணம் கட்டினேன். ஒரு நல்ல ஒரு முடிவு, நல்ல ஒரு ரிசல்ட் எனக்கு கொடுத்துருக்காங்க.
நன்றிம்மா, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் சொல்லியிருப்பேன் நம்ம வீடியோவில் பல இடத்துல நான் சொல்லியிருப்பேன், இந்த நவமூலிகையில் என்ன ஸ்பெஷல்னா அவங்க அந்த ஒரே பஞ்சமியில் கேட்குறது அடுத்த பஞ்சமிக்குள்ளே நடந்துருது அப்படிங்கிறத ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயமா இருக்குது. அது எனக்குமே திரும்ப திரும்ப ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது. இந்த சகோதரி வந்து பணம் சம்மந்தப்பட்ட விஷயம் கடனில் வந்து ரொம்ப பிரச்சனையாயிடுச்சு, ஏதாவது ஒரு வழி கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கான வழி வந்து அன்னை அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க, அதுவும் ஒரே பஞ்சமியில். அதுதான் திரும்ப திரும்ப ஒரு ஆச்சரியமாக இருக்குங்க. நிறைய நன்றிகளை சொல்லணும் அம்மாவுக்கு, வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நீங்களும் வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி வந்து அக்ஷய திருதியை. எல்லாருமே அக்ஷய திருதியைனா என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், கடைக்கு போய் நகை வாங்கணும். இது வந்து காசு இருக்கிறவங்களுக்கு, அதுதான் அக்ஷய திருதியை. காசு இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, இப்படி தானே நீங்கள் யோசிச்சுட்ருப்பீங்க. ஆனால் அக்ஷய திருதியைங்கிறது அப்படி இல்லைங்க.
செல்வாக்கு செல்வம் எல்லாம் உயரக்கூடிய ஒரு நாளாகவும் அது வந்து பார்க்கப்படுது. நகை வாங்குறது மட்டும் இல்லை, அக்ஷய திருதி அன்னைக்கு பல விஷயங்களும் பெருகி வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து பார்க்கப்படுது. அப்போ இன்றைய நாளில் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறது நான் சொல்லியிருக்கேன். இன்றைக்கி நீங்கள் நகை வாங்குறீங்களோ வாங்கலையோ, வாங்காதவங்க கூட இருப்பீங்க, எதுவுமே செய்ய வேண்டாம். ஒரு பூஜை கூட நீங்கள் பண்ணாட்டியும் பரவாயில்ல, ஆனால் இன்றைய நாளில் இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் சொன்னால் போதும். இந்த வார்த்தைக்கு வந்து அவ்வளோ மகத்துவமா, ஒரு நகை வாங்கினா அத்தனை சந்தோஷம் இருக்கும். ஆனால் இந்த வார்த்தையை சொன்னால் ஒரு சந்தோஷம் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா, இந்த வார்த்தையை சொன்னாலே உங்களை கம்ப்ளீட்டாக உங்களை மாற்ற முடியும். இந்த வார்த்தைக்கு அத்தனை ஒரு சக்தி இருக்காமாங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பயனுள்ள வகையில் இருந்துச்சுனாலும் அவசியம் லைக் பண்ணுங்கள். ஏன் நான் வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, இந்த வார்த்தையோட சக்தி அப்படியேமா. ஒரு மனுஷங்க வந்துட்டு யாராவது ஒரு வார்த்தையினால் நீங்கள் நொ நொந்து போய் உடஞ்சி போயிருக்கீங்க, என்னால் அடுத்த விஷயமே பண்ண முடியாத அளவுக்கு நான் உடஞ்சி போயிட்டேன் அப்படின்னு நினச்சாலோ, இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயம் வந்து உங்களை கட்டி போட்டுருச்சு, எனக்கு இது வந்து ஒரு டிஸ்டர்ப் ஆகுது, என்னால் எதுவும் செய்ய முடியல, நிறைய விஷயங்கள் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி டயர்ட் ஆகிட்டேன், எனக்கு ஆறுதல் சொல்லக்கூட யாருமே இல்லை, அப்போ நான் என்ன பண்ணுறது, இப்படி ஒரு ஒரு கேட்டகரியில் ஒரு ஒரு இடத்துல யாரோ ஒருத்தர் உடஞ்சி உட்காந்துருப்பீங்க. பட் நீங்கள் வந்து யாரோட ஹெல்ப்பையுமே எதிர்பார்க்க வேண்டியதில்லை. எனக்கு இவங்க வந்து ஆறுதல் சொல்லணும், அவங்க வந்து ஆறுதல் சொல்லணும், இப்படி எதையுமே நீங்கள் எதிர்பார்க்க வேண்டியதில்லை. ஜஸ்ட் இந்த ஒரு வார்த்தையை சொல்லும் போது அது என்ன பண்ணுமா, உங்கள் மனசில் இருக்கிற அத்தனை கஷ்டங்களையும் அத்தனை கவலைகளையும், மனசு பாரமாக இருக்குங்க அப்படின்லாம் சொல்லுவீங்களே, அந்த பாரத்தை எல்லாம் ஒரே நிமிஷத்தில் உடைச்செறிகிற பக்குவம், உடைச்செறிகிற ஒரு சக்தின்னு பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தைக்கு இருக்காமாங்க. இந்த வார்த்தையை எப்பெல்லாம் உங்களுக்கு மனசு பாரமாக இருக்கோ, எனக்கு இந்த பாரத்துலேருந்து வெளியே வந்தால் போதுனாலும் இந்த வார்த்தையை சொல்லலாம். ஏதாவது ஒரு விஷயத்தை நான் முயற்சி பண்ண போகிறேன், அப்போ அதுக்கு நான் இந்த வார்த்தையை சொல்லலாமா அப்படின்னு கேட்டால் சந்தோஷமாக சொல்லுங்கள். இதை வந்து நீங்கள் சொல்லும் போது மனசு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கணும். ஏன்னா இந்த வார்த்தையை சொன்னால் நமக்கு மனசு ஹாப்பி ஆகும், நீங்கள் ஒரு புத்துணர்ச்சி அடைவீங்க, புது விதமாக உங்களை வந்து புதுப்பிச்சு கொண்டு வரேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு மாற்றம் வந்து நடக்கும் இந்த இந்த வார்த்தையை சொல்லும் போது. அதனால தான் இந்த வார்த்தையை சொல்லும் போது நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம், சந்தோஷமாக இந்த வார்த்தையை சொன்னால் மட்டும் போதும். எத்தனை வாட்டி சொல்கிறது, எவ்வளோ முறை வேணால் நீங்கள் சொல்லலாம். மூணு வாட்டி தான் என்னால் சொல்ல முடியும்னு நினச்சா மூணே வாட்டி சொல்லுங்கள். இல்லை ஒரே ஒரு வாட்டி தான் சொல்ல முடியுமா, ஒரு வாட்டி சொல்லுங்கள். ஒரு நாள் முழுக்க நான் சொல்ல போகிறேன், ஒரு முக்கியமான விஷயம் நடந்தே தீரணும் அப்படி முடிவு பண்ணிட்டீங்களா, ஒரு நாள் முழுக்க சொல்லுங்கள். இதை ஜஸ்ட்டு எந்த இடத்துல இருந்து வேணாலும் உட்காந்துட்டு சொல்லலாம், படுத்துட்டு சொல்லலாம், நடந்துட்டு சொல்லலாம், மனசுக்குள்ளே சொல்லிகிட்டே நீங்கள் எல்லா வேலையும் செய்யலாம். அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தை தான் இதை சொன்னால் சகலமும் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வார்த்தையை இன்னைக்கு ஏன் நான் சொல்லியிருக்கேன்னா, அக்ஷய திருதி அன்னைக்கு நிறைய விஷயங்கள் எல்லாரும் பண்ணுவாங்க, நிறைய விஷயங்கள் வெளியே சொல்லக்கூட முடியாத அளவுக்கு நமக்கெல்லாம் எதுக்கு இந்த நாள் வருது, அக்ஷய திருதியை வந்தா என்ன வராட்டி என்ன, இதெல்லாம் இருக்கப்பட்டவங்களுக்கு தான் இந்த நாள், நமக்கெல்லாம் எதுக்கு வருது, இப்படி கூட ஒரு சிலர் வந்து யோசிச்சுட்டு சங்கடத்தில் இருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு வந்து இந்த பதிவை கேட்டிங்கன்னா இந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்க. ஒரு நகை வாங்கினா இருக்கிற சந்தோஷத்தை விட ஒரு ஆத்ம திருப்தி உங்களுக்கு இந்த வார்த்தையில கிடைக்கும். இந்த வார்த்தையின் மூலமாக பல வகையில் வந்து நீங்கள் ஸ்ட்ராங் ஆகி நிறைய விஷயங்களை அடையிறதுக்கு இந்த ஒரு வார்த்தை ஹெல்ப் பண்ணுமா. நீங்கள் சும்மா டெஸ்ட் வேணால் பண்ணி பாருங்க இந்த வார்த்தையை சொல்லி.
ஏகப்பட்ட நன்மைகள் இந்த வார்த்தையில் இருக்குது. இதுக்கு சொல்லலாமா, அதுக்கு சொல்லலாமா, அதை பண்ணலாமா, இந்த டவுட்டே உங்களுக்கு வேணாம். நீங்கள் எதை எடுத்தாலும் சகலத்துக்கும் இந்த ஒரு வார்த்தை போதும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால இந்த வார்த்தையை கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்போ வரைக்கும் அந்த வார்த்தையை சொல்லாமலே நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்களே அப்படின்னா இப்போ நான் அந்த வார்த்தையை சொல்கிறேன், என்னன்னு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதாங்க அந்த வார்த்தை, யதா பவோ தத் பவதி. சரிங்களா? மறுபடியும் வேணாலும் சொல்லி காமிக்கிறேன், யதா பவோ தத் பவதி. இந்த ஒரு வார்த்தை போதுங்க. இதை வந்துட்டு நிறைய பேத்துக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கிற நேரமெல்லாம் இருக்குது, பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கிற பழக்கமெல்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த டைமில் சொல்கிறது இன்னும் பவர் கொடுக்கும். ராத்திரி நேரம் தூங்குறதுக்கு முன்னாடி சுவாமி கும்பிட்டு தூங்குவேங்க, எனக்கு அப்படி ஒரு பழக்கம் இருக்குன்னா நீங்கள் அப்போ சொல்லலாம். எதுவுமே சாமி கும்பிட்றதுக்கு நேரமே இல்லை, நான் சாமியை கும்பிட்ற மாதிரி ஐடியாலேயே இல்லை, ஆனால் எனக்கு நல்லது நடக்கணும். ஒரு சிஸ்டர் கூட நேற்று வீடியோவில் கேட்டிருந்தாங்க, நம்பிக்கையே இல்லாமல் செஞ்சால் நடக்குமா அப்படின்னு ஒரு சிஸ்டர் கூட ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. அந்த சிஸ்டருக்கு கூட நான் சொல்கிறேன், நீங்கள் இதை சொல்லி பாருங்கள். நம்பிக்கையே இல்லாமல் நீங்கள் சொன்னாலுமே, சாதாரணமாக இந்த வார்த்தையை சொன்னாலுமே அதற்குண்டான பலன் உங்களுக்கு கிடைச்சே தீருமா. இந்த வார்த்தைக்கு அத்தனை ஒரு மகிமை இருக்குது. எந்த கட்டுப்பாடுகளும் ரூல்ஸுமே இல்லாத ஒரு வார்த்தைன்னு இதை சொல்லியிருக்காங்க. அதனால் அவசியம் இந்த வார்த்தையை வந்து சொல்லுங்கள். கோயிலுக்கு போனாலும் சொல்லலாம், நீங்கள் வெளியில் போனாலும் சொல்லலாம், வீட்டில் இருந்து கூட சொல்லலாம், பீரியட்ஸ் ஆனாலும் சொல்லலாம், நான்வெஜ் சாப்பிட்டாலும் சொல்லலாம். எந்த சூழ்நிலையில் இருந்தாலுமே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சொல்லலாம். நல்ல நாள் அன்னைக்கு சொல்லும் போது இன்னும் பவர் கூடும். நான் தான் வந்து பர்டிகுலராக அந்த விசேஷ நாட்கள் அப்போ வந்துட்டு எந்த விஷயம் செய்கிறீங்களோ இல்லையோ ஒரு சில விஷயத்த கம்பல்சரி செய்யணுன்ற மாதிரி சில ரூல்ஸ் வந்து நமக்கு இருக்குது. பெரியவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் என்னென்னங்கிறது உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ஒன்று ரெண்டு வார்த்தை உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்னா, என்ன வேலை இருந்தாலும் வந்துட்டு ஆடி அமாவாசை கும்பிட்றதை நிறுத்தக்கூடாது, புரட்டாசி அமாவாசை கும்ப, ஏன்னா இதெல்லாம் வந்து பித்ருக்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட நாள், அதனால அது முக்கியமான நாளுங்கிறாங்க. தை ஒன்று பொங்கல். அப்போ பொங்கல் அன்னைக்கு வாழ்கிற பெண்கள் அவங்க வீட்டில் கண்டிப்பாக பொங்கல் வச்சாதான் அந்த குடும்பத்துக்கு நல்லது. இது காலங்காலமாக கடைப்பிடிச்சிட்டு இருக்க ஒரு விஷயம். சித்திரை ஒன்று, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்துட்டு கண்டிப்பாக செய்யணும். இது செஞ்சுட்டு இருக்கும்போது நம்ம வம்சம் நல்லாயிருக்கும், அந்த மாதிரிலாம் கொடுக்கப்பட்டிருக்காங்க இல்லையா? அதே போல் இந்த அக்ஷய திருதியை அப்படிங்கிற நாள் வந்து நகைக்கு மட்டும் இல்லாமல் பல செல்வாக்குகளையும் நிறைய விஷயங்கள், நிறைய நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நம்மளை தேடி கிடைக்கிறதுக்கான ஒரு அதிசயமான ஒரு அற்புதமான நாளாக பார்க்கப்படுறனால இன்னைக்கு நாளில் இந்த வார்த்தையை சொல்லுங்க, உங்களுக்கு பல வகையிலையும் நன்மைகள் பெருகி வரும் அப்படிங்கிறக்காக இந்த வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்குங்க. அவசியம் சொல்லுங்க. நான் சொன்ன இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பயனுள்ள வகையில் இருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.